அரசியலுக்கு வரதுக்கு முன்னாடி அப்பாட்ட உதவி இயக்குனரா இருந்து பணி அரசியலுக்கு தள்ளப்பட்டு தான் சொல்லணும் செய்யும் போது எனக்கு எல்லாரும் அப்பா வந்து என்னை தன் பையன் நினைக்காம என்னை கூட வந்து நின்னு எனக்கு தோல் கொடுத்துட்டாரு மணிவண்ணன் அப்பா அப்ப எங்க அண்ணன் சொல்வா உனக்கு உனக்கு இல்லையா உனக்கு பண்ணி நினைச்சுமே சொல்வா இப்போதைக்கு நமக்கு அவன் தாண்டா இருக்கான் அவனை பிடிச்சு தாண்டா நம்ம ஏதாவது செஞ்சாங்கன்னு நம்ம இனத்துக்கு வா செல்வான்னு கூட்டிட்டு வந்தாரு அப்ப நாங்க எப்படி சொல்றதுன்னா குடும்ப உரைவோட கொள்கை உறவாக இணைந்தவர்கள் நாங்க அண்ணன் தம்பியில எல்லாம் அப்படி என்னுடைய அண்ணன் சிவா எனக்கு ரொம்ப ரொம்ப அன்பு என்ன எனக்கு இன்னைக்கு வரைக்கும் தானே எங்க அண்ணனும் இணைஞ்சு பணி செய்யும் போது அதை ஒரு சிறந்த படமாக வெற்றி படமாக தர முடியல என்னால் அதுக்கு இன்னைக்கு வரைக்கும் எனக்கு ஒரு குற்ற உணர்வு இருக்கு சொல்லும்போது அவருக்கு தம்பிக்கு அடுத்த படம் பகலவன் தான் எடுக்கிறதா இருந்தது அவருக்கும் அது விருப்பம் அப்போ எனக்கு அது விருப்பம் ஆனால் என்னுடைய தம்பி மாதவன் அது ஒத்துக்கல அது காரணம் ரொம்ப கடினமாக இருந்துச்சு அவர் தம்பி படத்தில் அவரை ரொம்ப நான் கஷ்டப்படுத்திட்டேன் கையெடுத்து கும்பிட்டு அப்படி மறுபடியும்மா அண்ணா வேணாண்ணா அப்படின்னு ஒரு கொஞ்சம் இடைவெளி கொடுங்கன்ட்டார் அப்புறம் இந்த கதையில் நடிக்கணும்னாரு நான் என்ன சரி எடுப்போம்னு எடுத்தேன் தமிழே கொஞ்சம் உரையாடல் எழுதி கம்பியில் ஒரு தொண்ணூறு விழுக்காடு தமிழ்ல இருந்தது அது வெற்றி அடைஞ்சிருச்சு அப்புறம் இதில் முழுக்க தமிழ்லே உரையாடல் எழுதுன்னா அதில் என்ன பார்த்தீங்கன்னா ஐ லவ் யூ ஐ லவ் யூ என்று வர இடங்களில் எல்லாம் நேசிக்கிறேன் நேசிக்கிறேன் என்று வருவது நிரடலாக இருக்கிறது என்று இருந்தாங்க எனக்கு என்ன தெரியல என்னுடைய அண்ணன் காசியானந்தன் அவர் உணர்ச்சி பாவலர் ஈழத்து பாவேந்தன் அவர்த பொய் பேசிக்கிட்டே இருந்தேன் அவர்கிட்ட சொன்ன வருத்தமாக எழுதியிருக்காங்க நான் அன்பை கூட தாய்மொழியில் பருமாற தெரியாத ஒரு இனம் இருந்தால் என்ன செத்தா என்ன போட அப்படின் அப்போ நான் அந்த படம் எடுத்து கொடுத்துட்டு நான் எங்கள் அண்ணனுடைய அழைப்பின் பேரில் ஈழத்துக்கு போயிட்டேன் போய் இப்போ ஒரு வாரம் கழிச்சது பேசிகிட்டே இருக்கும்போது படம் ஓடலன்னு தெரிஞ்சிடுச்சு அப்போ யாரோ சொல்லியிருக்காங்க தம்பியோட படம் ஓடலனால ஒரு வருத்தத்தில் இருப்பான் போல அப்ப ஏ هند சர்வர் இத கேக்கல படை என்னாச்சு கதை இது யாரோ சொல்லிட்டாங்க காதல் கதை அப்படின்னு சொல்லிராங்க அவர் ஆரம்பிக்கும் போது நமக்கு எது பப்பு கவிதைனா அப்படி ஆரம்பிச்சார் காதல்ங்கிறது பருவகால உணர்ச்சி அது எல்லாருக்கும் ஏர்க்கில வரறது தானே தமிழர்களுக்கு இல்லாதது மானம் வீரம் ரெண்டும் தான் கொஞ்சம் குறைvari அதுக்கு வந்து நமக்கு தம்பி படம் மாதிரி தரையிலையும் அடிக்கணும் திரையிலையும் அடிக்கணும் அப்போ தான் நமக்கு விடுதலை வரும்னாரு அது அதை அதை செஞ்சுருக்கணும் அப்போ ஆனால் என்னைக்காவது ஒரு நாள் நான் எங்கள் அண்ணனுக்கு அந்த சிவானனுக்கு சொல்கிறேன் இந்த இடத்துல என்னைக்காவது ஒரு நாள் உங்களுக்கு என்னால் ஏற்பட்ட இழப்பை நான் ஈடு செய்வேன் அது ஒருவேளை நீங்கள் அண்ணன் கூட கேட்டீங்க தம்பி அந்த பகல அதை கூட திருப்பி உங்களுக்கு எடுத்து எடுத்து தரேன் உங்களுக்கு அது தவறு தான் நடந்துச்சு அதில் ஆனாலும் எங்கள் அண்ணனுக்கு எனக்கு இருக்கிற அந்த அன்பு பிணைப்பு போல எங்கள் அண்ணன் ஐயா ஐக்கியராஜ் அவர்கள் சொன்னது மாதிரி தான் எங்கள் அண்ணன் அதியமான் வந்து ஒரு தலை சிறந்த இயக்குனராக அவங்க வந்தும் அது என்னென்னா தொடர்ச்சியாக படைப்புகள் இல்லை அவருடைய படங்கள் வந்து இன்னைக்கு அவர் இயக்கிக்கிட்டு வர்ற இந்த படங்கள் இப்போ தொட்டாச்சி நீங்கள்லாம் பார்த்து எங்கள் அப்பா பால்மேந்திரா வீட்டிலே போய் பாராட்டி யாவது இருக்கு அண்ணா வீட்டில் போய் பாராட்டி என்னோட அப்படி ஒரு படம் எடுத்துட்டாரு அப்படி அந்த கதை திரைக்கதை பயணத்தில் பயணிக்கிறதுக்கு ஆட்கள் ரொம்ப குறைவு ரொம்ப குறைவு இப்போ நம்மக்கிட்ட ஒரு மேதை சாதாரணமாக உட்காந்துருக்கவில்லை அவரை கடந்தலாம் ஒருத்தனை இங்கே திரை கதை திரைக்கதை அமைச்சு எடுத்துகிட்டு போயிட முடியாது அதில் நம்ம பக்கத்தில் இருக்கிறது பக்கத்தில் இருந்துட்டோம் ஆனால் வீட்டுக்கு போனால் படவடப்பாக இருக்கும் நம்ம ஆள் தானே பக்கத்தில் இருந்துட்டு மிகப்பெரிய பெருமை அவரெல்லாம் நமக்கு இப்படி ஒரு படைப்பாளி நம்ம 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 நாட்டில் நம்ம இனத்துல பிறந்து இப்படி ஒரு படைப்பாளி அப்படின்னு நீங்க யோசிச்சு பாருங்க புதிய வார்ப்புகள்னு ஒரு படம் அவர் தான் நடிக்கிறாரு நடிகிறாரு அவர் தான் கதை யோசனம் எங்க அப்பா இயக்குறாங்க பாரதி ராஜ அப்பா அன்னைக்கு அது புதிய வார்ப்புகள்னு தலைப்பு வைக்கிறதுக்கு இன்னைக்கு என்னென்ன பேர் வருதுன்னு உங்களுக்கு தெரியும் அதை நம்ம சொல்லி அது விமர்சனமா போயிரும் நான் அதை சரி செய்யறதுக்கு இது நேரம் இல்லை புதிய வார்ப்புகள் அப்படின்னு அப்ப அப்பெல்லாம் நம்ம இப்போ அந்த காலகட்டத்தில் அதில் ஒரு முடிவு இறுதிக்கட்ட காட்சி வருது உரையாடலாம் பிச்சு வதறிப்பில் ஒரு அந்த விதவை பெண்ணு அந்த பெண் வந்து பூ வைக்கும் வாத்தியார் கதாபாத்திரம் அவங்க ரதி அவங்க வந்து பூ அதை வாத்தியாருக்கிட்ட இவங்ககிட்ட சொல்லுவாங்க வாத்தியாரை பூ வந்து பரிச்சா தான் வாடிப்போம் இல்லை செடியில் விட்டாலும் வாடி போயிடும் அப்படின்லாம் இருக்கும் அப்போ இதயம் குங்குமம் அந்த பட பத்திரிக்கையெல்லாம் ரொம்ப புகழ் பெற்றது இந்த இதழ்கள் அப்போ நீ இதையும் கொடுத்தாதான் வாத்தியார் குங்குமம் தருவாரா அந்த ஐயோ அதெல்லாம் ஒரு ஒரு அதி மேதைகளினுடைய கூட அது அதில் ஒரு அண்ணன் கவுண்டமணிக்கு கதாநாயகை கட்டி வச்சுருவாங்க அந்த வில்லர் கதாபாத்திரம் அந்த கட்டி வச்சுறாரு ஜிசிவாசன் ஐயா அது ஆனால் இவங்க வாத்தியாரும் ஒரு காதல் இருக்குது அப்போ ஊரை விட்டு ஓடும்போது அந்த விதவை பெண் இந்த பூக்காரி இவர் இந்த க காஜாசிரியர் இப்பெல்லாம் ஓடும்போது இந்த இந்த காதலர்கள் சேர்கிறதுக்கு ஒரு இடையூறாக ஒன்று இருக்குது ஆனால் அவர் கட்டின தாலி ஒரு இந்த கலாச்சாரம் தாலிக்கு இந்த சமூகம் ரொம்ப முன்னுரிமை கொடுக்குது அப்படியே பார்த்துட்டு டப்புன்னு அந்த தாலியை அறுத்துட்டு அவரே அறுத்துடுறார் கட்டின தாலி அவரே அறுத்துட்டு ரெண்டு பேரையும் சேர விட கையை பிடிக்கிறாங்க அந்த விதவை பெண்ணை நிற்கிது அந்த பூவித்த பெண்ணை அதை கையை பிடிச்சிட்டு இப்படி போகும்போது புதிய வாய்ப்புகள்னு போடுறதுல ஒரு எழுத்தாளர் இவர் ஒரு எழுத்தாளர் கொஞ்சம் நாள் கழித்தா அப்புறம் அவரே திரைக்க கதை திரைக்கதாக செய்து அடித்து அந்த நாட்கள்னு ஒரு படம் வருது அதில் இவர் காதலிச்ச பெண்ணை அது அன்னை ராஜேஷர் திருமணம் பண்ணி போயிடுறாங்க அது கல்யாணம் ஆயிடுது அது அப்போ வந்து அவர் சேர்த்து வைக்க போராடுறார் போராடி கடைசியாக உச்சக்கட்ட காட்சி வந்துடுது ரெண்டு பேரும் இருக்கும்போது அவர் வந்து அந்த மருத்துவர் கதாபாத்திரம் வந்து இந்த காதலன்ட்ட சேர்த்து விடுறதுக்கு இது பண்ணுறாரு இப்போ நம்மளால ஒரு ஆமினி பெற்றி வச்சுக்கிட்டு இந்த ஹரகுர மலையாளத்தில் இதே டாக்டரே அதை அது நீயே புதிய நவீன இருபத்தொன்னா நூற்றாண்டு ஆள் தானே இருபதாம் நூற்றாண்டு இல்லையா இருபத்தி இருபதாம் நூற்றாண்டு ஆள் தானே ஆ தாலியை அறுத்தடு என்ன எந்த காதலி உங்களுக்கு மனைவியாக வரும் ஆனால் உண்ட காதலி எனக்கு உன்ன மனைவி எனக்கு காதலியாக வராது அப்போ அந்த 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 தாலியை அறுத்து இடும் அப்படின்ன அப்படியே போய் அறுத்து எடுக்க முடியாது அந்த பெண்ணு தாலியை அறுத்துட்டு வர முடியாது இது கை எடுத்துட்டு பட்டு இதே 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 மண்ணின் கலாச்சாரம் பண்பாடும் பேசி பட் இந்த கிளமேஸ் ஓல்டு பட் ஓல்டுன்ட்டு போயிடுவாங்களா இதை யோசிச்சு பாருங்க உலகத்தில் ஒரே ஆள் தான் தாலி அறுத்துட்டு போய் வாழ்னு சொன்னால் அதே ஆள் தான் தாலி அக்காம வாழ் இதுதான் கலாச்சாரம் சொன்னது ஒரே எழுத்தாளன் தான் உலகத்தில் இப்படி ஒரு ரைட்டு எழுத்தாலே இருக்கவே முடியாது ஒரே எழுத்தாளர் இப்படியும் எழுதி நம்ப வைக்க முடியும் இப்படி எழுதணும்னா எழுத்தின் வன்மை எழுத்தின் அழுத்தம் அப்படின்னு சொல்லாம்டா பொய்ய உண்மை இல்லை பொய் சாட்சியிலே நடிச்சவர்தான சாதாரண உட்காந்துருக்கலாம் எங்கள் அப்பாவுக்கு ஒரு கிளைமாக்சு எங்கள் அப்பாவுக்கு எழுதி கொடுத்தது வேற கைதின் டைரியில்லை அதுதான் ஆச்சரியாஸ்தாலில் வந்தது அவர் திம்முறா நீ நான் ராஜு இல்லை நான் எழுது நானாக ஒன்று எடுப்பேன் அது அப்ப அப்போ செய்வார் அதில் ரெண்டு எல்லார நாங்களும் நான எழு வேலை செஞ்சிருக்க என்ன பண்ணுவார் எங்கள் அப்பான்னு தெரியும் அதுல அவர் வந்து சிவாஜி சத்ரபதி சிவாஜி வேடத்தை போட்டு நிறுத்திட்டா சரி அதுவும் ஓடிடுச்சு ஏன்னா அது வரைக்கும் அப்புறம் இது இல்ல வேற உச்ச வேற கிளைமேக்ஸ் நான் எழுதி கொடுத்த கிளைமேக்ஸை நான் எடுக்கிறேன் அந்த காட்சியில் போய் அப்போ அமிதாப் பச்சன் சிறிதை வச்சு ஆக்கிராசா அதுவும் வென்றுல இப்படி ஒரு எழுத்தாளர் வந்து அது ஒன்றும் நிகர் இல்லை அதை வந்து சொல்லி சொல்லி முடியாது முதல் படம் ஒருத்தரை ஒரு பெரிய இயக்குநர் இருந்து நடிகிற கதா நான் நான் நடித்து வெளியில் வந்து முதல் படம் சுவர் இல்லாத சித்திரங்கள்னு எடுக்கணும்னா அது அவரை தவிர எவராலும் முடியாது அப்போ அந்த இப்படி ஒரு படைப்பாளி இன்னைக்கு நம்ம படத்தில் உட்காந்து இந்த படத்தை பாராட்டி பேசுகிறாருன்னா அதை விட இந்த படத்துக்கு கிடைத்த பெருமையும் பாராட்டும் ஒன்றும் கிடைக்கும் ஒன்றும் கிடைக்கும் பாங்கான படத்தை எடுத்து அதை தரமான வெற்றியடை வைக்க முடியும் எளிய கதாபாத்திரங்களை வைத்தோன்னா அது அவரால் தான் ஒரு கதையை வந்து ரெண்டு தாள் அவர் அவர் சொல்றவங்க தேவர் பிலிம்ஸில் வந்து கதை கேட்கறாங்க அப்போ அவர் போய் கதை சொல்கிறார் ஐயா கதை சொல்லும்போது அவங்க குப்பைத்தொட்டி சார் அதில் ஒரு குழந்த சார்னு சொல்லி அவரே சொன்னதுதான் குப்பத்தொட்டி சார் அதில் ஒரு குழந்தை சார்னு அவருக்கு பிடிக்கல அப்புறம் பெரிய ஆளாயிட்டாரு அன்னைக்கு நான் வந்து உங்ககிட்ட கதை சொல்லும் போது குப்பை தொட்டி சார் ஒரு குழந்தை சார்ன்னு சொல்லிட்டேன் ஆனா இன்னைக்கு வந்து சொன்னா குப்பை தொட்டி சார் அதுல ஒரு குரங்கு சார்னு சொல்லியிருப்பேன் அப்படின்னு சொல்லி அது ரொம்ப சார்ந்தானு ஒரு வாத்தியார் கை குழந்தையோட ஊருக்குள்ள வரான்னு முந்தாரி முடிச்சு ஒரு எடுத்து அப்ப எங்க ஊர்ல பரம்புக்குள்ள எங்க அண்ணனுக்கு தெரியும் தான் வெளியிட்டு ரிலீஸ் பரம்புக்குள்ள ரெண்டாவது திறந்தா வரும் அப்ப ஜெகன்ல எங்க அண்ணங்கெல்லாம் நாங்க படிச்சிருக்கோம் எங்க அண்ணங்கள்லாம் சைக்கிள் வச்சுருப்பாங்க அவர் படத்தை போய் பார்த்து வந்துச்சு ஒரே தம்பி கம்பி ஒரு ஒருத்தன்டா எந்த குறையும் இல்லாமல் இருக்கணும் நான் பயங்கரம் முடிச்சுன்னு ஒரு படம்னா அவங்க ரொம்ப இதில் நம்மள எந்த காலத்தில் போய் பா ஏன்னா நாங்கள் மறுபடியும் ரெண்டாவது வெளியிடு வந்தால் தான் பார்க்க முடியும் அப்படி பல படைப்புகளை தந்து இருக்கேன் அமைதியாக உட்காந்துருக்கல அவர் நம்ம கூட இருக்கிறாருங்கிறதே திரையுலகில் அது ஒரு மயில் கே எஸ் குபாலகிருஷ்ணன் ஒரு மயில்கனா அது ஒரு மயில் பாக்கியராஜு பாரதி ராஜா மகேந்திரன் பாலுமகேந்திரலாம் அது ஒரு பல்கலைக்கழகங்கள் அப்படி ஒரு பெருமைக்குரிய கலைஞர் நம்மோட இருந்து இந்த படத்தை வாழ்த்துறாருங்கிறத விட பெருமை வேறு என்ன இருக்குது அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற என்னுடைய தம்பி பேரரசு தொடர்ச்சியா வெற்றி படங்களாக கொடுத்தா அவங்க கூட சொன்னாங்க எல்லா ஊரையும் அறிமுகப்படுத்தினதாக தான் என் தம்பி அதுக்கப்புறம் என் தம்பி ரவிமரியார் கதாநாயகனா நடித்த விஜித்தை எனக்கு ரொம்ப தெரியும் ரொம்ப என்னுடைய தம்பி என் தம்பி தமிழ் குமரன் நாங்கள் ஒரே குடும்பம் தமிழ் நான் வந்து ஒரு தாயின் வயிற்றில் பிறக்கலை ஒளி ஏன் பிறக்கலைன்னா ஒரு தாயின் வயிறு தாங்காதுன்னு இருந்தால் தனித்தனி தாய்க்கு பிறந்தோம் அப்படி ஒரு அண்ணன் தம்பி நாங்கள் அந்த எங்கள் குடும்பத்தில் விஜித்தை ஒருத்தர் அது விஜித்து தான் அதில் நடிச்சிருக்கான்னு எனக்கு உண்மையிலே தெரியாது வந்தோடனே கிட்ட வந்து நான் தானே கதாநாயகன் நடிச்சிருக்கேன் என்னப்பா சொல்கிற அப்படி எல்லாமே ஒரு வியப்பாக இருந்துச்சு எனக்கு எல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது அதில் பாருங்க அவர் நல்லா வரணும் இந்த படத்தை பார்க்கும்போது நான் படம் பார்க்க நேற்று அழைக்கும்போது எனக்கு நேரம் கோத்து வரலை கிடைக்கல இது இப்போ அதனால் நான் படத்தை முதல்ல பார்க்க போட்டுக்காட்டு அதை வச்சு பேசிடறேன்னு என் அண்ணா செல்வமணி நல்லா குறிப்பிட்டு பேசுன மாதிரி அதை ஒளிப்பதிவு செய்தேன் நம்ம குருதேவ் அவர் வணங்கானிலையே ரொம்ப சிறப்பாக பண்ணியிருந்தார் ரொம்ப அருமையான ஒளிப்பதிவு அப்போ இந்த இசை இப்படி ஒரு படத்துக்கு இப்போ ஒரு பெரிய ஆடல் பாடல் படம் அடிதடி படம்னா சமாளிச்சிடலாம் குடும்ப கதைகளுக்கு மென் உணர்வை நகர்க்கிற படங்களுக்கு இசையமைக்கிறதுங்கிறது ரொம்ப கடினம் அதே ஒரு இளைய பிள்ளை வந்து நவீன் பாலகுமார் செஞ்சுருக்காருங்கிறது ரொம்ப பாராட்டுக்குரியது அது மனதில் நிற்கிறது போல மெல்லிய இசையால் வருடனுங்கிறது ரொம்ப கடினம் இசைங்கிறது இப்போ ஒளிகளின் ஒலிகளின் குவியல் தான் இந்த ஒலி செவியில் போய் நின்றுச்சுனா அது இல்லை அது உள்ளே போய் இதயத்தை த அது இசையாயிடுது அப்படி ஒரு இசையை தந்த ஒரு இளவல் அவருக்கு என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும் பாடல் வரிகளை தந்த அவங்க ஒரு பெண்மகள் ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு பெண் கவிஞராக வர்றதை நம்ம பார்க்கும்போது ரொம்ப பெருமையாக இருக்குது உங்களுக்கு பெரிய இடம் காத்திருக்கு நல்ல வரிகளை அழகாக எங்கள் அண்ணன் அவ்வளவு நினைவில் வச்சு எங்கள் அண்ணன் அவர்கள் சொல்லிட்டாங்க ஆமாம் நரேன் நரேன் பாலகுமார் வச்சு நரேன் பாலகுமார் அவர்கள் நல்லா செஞ்சுருக்கீங்க வாழ்த்து வாழ்த்து தான் நாங்கள்லாம் திரையுலகிலிருந்து வந்திருக்கோம் எங்களுடைய வேட்டூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர் எங்களுடைய அன்புக்காக இந்த விழாவுக்கு வந்திருக்கிறார் அப்புறம் கதாநாயக நடித்த கண்மணி அவர்கள் அவங்களுக்கு நல்ல வாய்ப்பு இந்த படத்தில் விஜித்தும் அவருடைய பங்களிப்பும் பெருமைக்குரியது இது எல்லாத்தையும் விட மிகுந்த பாராட்டுக்கும் நன்றிக்கும் இவர் இதை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்கிற பெரும்பணியை செய்ய இருக்கிற நன்மைக்குரிய தம்பி யுவராஜ் அவர்கள் தான் அவருக்கு தான் இது ரொம்ப உங்களுக்கு தான் என்னுடைய நன்றியும் வாழ்த்துக்கள் முருகையாக வெல்லும் படம் படம் வெல்லுதில்ல பெரிய படம் சின்ன படம்லாம் ஒன்றும் இல்லை அண்மையில் நான் வந்து கோர்ட்டுன்னு ஒரு படம் தென் படம் இரவில் அரை நேரம் கொஞ்சம் மண்ட அழுத்தம் தூக்கம் இல்லைன்னு கொஞ்சம் கொஞ்சம் பார்ப்பேன் சொல்லி அந்த இந்த படத்தை பாருங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் பார்த்து தூங்குறது ஆனால் அந்த படத்தை போட்டேன் தூங்கவே முடியல கோர்ட்னு ஒரு படம் இது தமிழ் பதிப்பு பார்த்தேன் சின்ன படம் ஆறு கோடிக்கு எடுத்தாங்களாம் நான் பார்க்கிற போது எனக்கு சொன்னாங்க அறுபது கோடி வசூலிச்சிருக்கினேன் அப்படின்னுட்டு அப்பா இவங்க சொன்ன மாதிரி பெரிய படம் சின்ன படம் ஒண்ணு அளவு இல்ல ஓடுற படம் ஓடாத படம்தான் இது என்னுடைய தம்பி நம்ம ஜேஎஸ்கே எஸ்கே எடுத்திருக்க ஃபயர்னு ஒரு படம் அன்னைக்கு எங்க அண்ணங்க எல்லாம் சொன்னாங்க பார்த்தேன் ரொம்ப குறைந்த முதலீடு ரொம்ப நல்லா லாபம் அடைஞ்சிருச்சு அதனால மிகப்பெரிய நட்சத்திரங்கள் நடித்த படமும் தோத்துருக்குது சாதாரண படங்கள்லாம் வெல்லிருக்கு அதனால நம்ம படம் வெல்லும் நீங்க ஒன்றும் யோசிக்காதீங்க திரையரங்கல சின்ன படத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு இன்னைக்கு சூழல் சரியில்லை நமக்கு ஒரு சூழல் வருது பெரிய பெரிய வளாகங்களில் சின்ன படங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும்னு சட்டம் வரும் அது வரும் காலம் வரும் என்று நம்ம காத்திருக்கிறது இல்லை நமக்கான காலத்தை நாம் உருவாக்கணும் அப்படி ஒரு காலத்தை உருவாக்கிக்கிட்டோம் இங்கே சொன்ன இந்த மேலே தொண்ணூறுக்கு போயிடணும் அப்படின்னா இல்லை ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலையே நம்ம அந்த தொண்ணூறு காலத்தை மறுபடியும் உருவாக்க முடியும் அதெல்லாம் ஒன்று அவ்வளோதான்லாம் எதுவும் கிடையாது எதுவும் முற்று கிடையாது ஒரு வாக்கியம் முற்று பெறும்போது இன்னொரு வாக்கியம் தொடங்குது இங்கே புள்ளி வச்சா இன்னொரு வாக்கியம் தொடங்குது அதனால இதெல்லாம் நினச்சி இது பண்ணிடாதீங்க இங்கே நாங்கள்லாம் வந்து திரைத்துறையை வந்து எப்படி சொல்கிறது உயிரை விட மேகலாம் நேய்ச்சவங்க நாங்கள்லாம் இடம் இடமில்லாமல் ஏவிஎம் சுடுகாட்டில் படுத்து கிடந்தவங்கன்னா அப்போ எவ்வளோ காதலிச்சிருக்கோம்னு பாருங்கள் இப்போ நல்லா இரவுகள் பட்டினி கிடந்துருக்கோம் இப்போ எல்லாம் இரவுகள் அவ்வளவு அன்பு காதல் இந்த திரைத்துறை மேல அப்போ இது அவரை அழிய ஊற்றுற முடியாது ஆனால் எங்கள் அண்ணன் சார் மணி அவர்கள் நான் ஒரு மேடையில் பேசுனதுதான் சொல்றாங்க குறிப்பிட விவசாயம் திரைப்பட தயாரிப்பாளரும் ஒரே நிலையில் நிற்கிறாங்க அவங்க விளை வைச்ச அவங்க தயாரித்த பொருளுக்கான விலையை அவங்க தீர்மானிக்க முடியல தீர்மானிக்கிற காலத்தை நாம உருவாக்கணும் அப்போதான் வேளாண்மை செழிக்கும் திரைக்கலையும் செழிக்கும் அது காரணம் ஒற்றுமை இல்லாதனால தான் இன்னைக்கு எழுத்தாளர் சங்கத்தில் நம்ம ஐயாவும் தொழிலாளர் சங்கத்தில் எங்கள் அண்ணன் போன்ற தளபதிகள் இருக்கிறதுனால ஒரு பாதுகாப்பிற்கு பத்தலை எல்லாத்தையும் சரி செய்ய நினைக்கிறோம் இதை சரி செய்யாமல் விட்டுருவோமா என்ன அதுக்கு ஒரு காலம் வரும் ஆனால் இதில் என்னுடைய மைத்துனர் சிவாறுமுகம் ராஜான்னு நாங்கள் அழைப்போம் அவருடைய அழை சொல்லமாக அழைக்கிறப்ப நாங்கள் ஒரே குடும்பமாக வந்தவர் கடுமையான உழைப்பாளி என்ன இருந்தாலும் அந்த நேசித்து வந்த திரைத்துறையை விட்டு வெளியேறலை அது ஒரு பெரிய பெரிய அதுக்கு அவருக்கு பெரிய பாராட்டு சிலர் விட்டுட்டு போயிடுவாங்க ஆனால் விடலை அப்போ படம் எடுக்க ஆள் இல்லை சரி நம்மளே எடுப்போம் அதெல்லாம் வந்து அது ஒரு போர் தான் அது அப்படி தான் சொல்லணும் அது ஒரு தவம்னு தான் சொல்லணும் புலம்பிக்கிட்டு நிற்கலை யாரும் வரல யாரும் எடுக்கலை இது அப்படிலாம் அதுக்காக ஒரு துணிஞ்சு தயாரிச்சது அதை துணிஞ்சு நாம் வெளியிடணும் வந்த யுவராஜுக்கு ரெண்டு பேருக்கு என்னுடைய பாராட்டுகள் நான் வந்து என் மைத்தனர் சொல்வேன் இயக்குனர் சிவா அறிமுகத்தோட தயாரிப்பாளர் சிவா அறிமுகத்துக்கு தான் என்னுடைய பாராட்டுகள் அதுதான் ரொம்ப ரொம்ப பெருமைக்குரியது அப்ப இங்கே எது ஒன்று எளிதாக கிடச்சிருக்கு ஒன்று அப்படி ஒன்று வந்தவுன்னா யாருக்கும் வந்து இது இல்லை ஒன்று தான் எவ்வளவுதான் திறமை இருந்தாலும் வாய்ப்பு இல்லை என்றால் அது பயணத்து இங்கே நிறைய திறமையான கலைஞர்கள் வாய்ப்பின்றி இருக்கிறாங்க இதில் இன்றைக்கி புதியவர்களை தம்பி விஜித்தை கண்மணி போன்றவர்களை ரெண்டு அன்பு செல்வங்களை எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப தேவையானியவர்களே வியந்து பாராட்டுறாங்க அந்த அந்த குழந்தை அவ்வளவு அருமையான என்னுடைய கைக்குட்டை ராணியிலே நான் நடிக்க வச்சேன் அப்படின்னா அதெல்லாம் பெரிய வியப்பாக இருக்குது அப்படிலாம் எனக்கு விழாவில் வந்து பங்கேற்றதில் எனக்கு பெரிய மகிழ்வும் மனநிறைவும் இருக்குது தேவையானியவர்களில் நாங்கள் திரைப்பட நடிகையாக பார்க்க முடியாது எங்கள் வீட்டு மருமகள் எங்கள் வீட்டு பெண் அப்படி தான் நாங்கள் பார்ப்போம் எங்கள் குடும்பத்தில் ஒருத்தராக தான் பார்ப்போம் அதே மாதிரி எங்கள் அண்ணன் பொண்ணுங்க வனிதா வந்திருக்காங்க வனிதாட்ட எனக்கு பிடிச்சது அந்த துணிவு நினைக்கிறது செய்யணும் அந்த துணிவை எனக்கு பிடிக்கும் அது அவங்களுக்கு பாராட்டி என்ன நான் அந்த குடும்பத்தில் ஒருத்தன் அண்ணன் விஜயகுமார் அண்ணன் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ரொம்ப பிடிக்கும் நான் அவங்களுக்கு தனித்தான் அதில் படத்தொகுப்பாளர் கலை இயக்குனர் விஜயானந்த் படத்தொகுப்பாளர்கள் எல்லாருக்குமே என்னுடைய அன்பும் பாராட்டுகளும் எல்லாரையும் சொல்லிவிட்டேன் நினைக்கிறேன் ஏறகுறை சொல்லிட்டேன் தர்ஷன் வாங்க என் மைத்தனுடைய மகன் தர்ஜன் தர்சன் சிவா இவர் அறிமுகம் செஞ்சிருக்காரு ஆனால் அந்த படத்தில் பார்த்ததுக்கு இதுக்கு நேர வித்தியாசம் இருக்குது காரணம் அதில் ஒரு பெரிய மீசையை வச்சு வந்தார் இதனால் இவர் அறிமுகம் செய்வதில் நான் ரொம்ப பெருமை அடைகிறேன் எல்லாரும் எல்லாரும் வாழ்த்துக்கள் உங்களுக்கு எல்லாரும் இப்படி வந்தவங்க தான் ஒரு தொடங்குதல் எளிது யாருக்கும் அதை தொடர்வது தான் கடினம் தொடர்ந்து அதையே தவத்தில் இருந்தால் யாரும் வெல்ல முடியும் அப்படிப்பட்ட கலைஞர்கள் இங்கே நிறைய அப்படி வந்து வென்றிருக்காங்க இன்னைக்கு வரைக்கும் நான் சொல்லுவேன் இன்னைக்கு அப்போ நான் வந்து நேரில் ஐயா ரஜினிகாந்த் அவர்களை பார்த்தேன் துரத்தில் துரத்துலாம் பார்த்துருக்கோம் அப்போ நேரில் ரெண்டே கால் மணிநேரம் ரெண்டரை மணி நேரம் போய்க்கும் அவருக்கு இருக்கிற இந்த ஆர்வம் இப்போ இவ்வளோ படம் அடித்து இவ்வளோ சாதித்த பிறகு புதிதாக ஒன்றை தெரிந்து கொண்டதில் அவருக்கு இருக்கிற ஆர்வத்தை பார்க்கும்போது இவர் ஏன் ஜெயிக்க மாட்டார் அப்படின்னு நமக்கு தோணுது தோணுது என்னை ஈர்க்க ஈர்க்குவிட்டு சிமத்த வந்துடுறேன் அப்படின்னு போகும்போது அதே அந்த படத்தில் பார்க்குற மாதிரி அதே வேகம் நடை அதே வேகத்தை பார்க்கும்போது இப்படம் சுறுசுறுப்பாக இருக்கு அவர் எதா அவர் சோம்பேரியில் கூட அவர் அவர் இயங்கிறத பார்த்தா இயங்கிடுவான் அப்படி ஒரு இது அது அவர் தேடலும் அந்த பெரியும் இருக்கிற ஒவ்வொருத்தனும் உச்சத்தை தொடலாம் சாதிக்கலாம் அதில் வந்து சாதாரணம் இல்லை அப்படி வந்ததில் அதில் இவ்வளவு பேர் இந்த படத்தில் பங்கேற்றிருக்காங்க குறிப்பாக இதுக்கு மகனாக இருந்து பீசுமாராக இருந்து இருக்கிறது எங்கள் அண்ணன் அதிகமாக அவருக்கு அவர் இப்போ படை இயக்கிட்டு இருக்காரு தம்பி சுரேஷ் கமாச்சி தயாரிச்சு தயாரிச்சிட்ருக்காரு சிறந்த படைப்பாக வந்துகிட்டு இருக்கு ரேவதி அக்கா இருக்காங்க அதுவும் போல ஒரு குடும்ப பாங்கான ஒரு படம் தான் படத்தை பார்க்கும்போது தாய்மையை சொல்லுது எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையில் பின்பு நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பதில்லைன்னு இருக்குது ஒரு ஒரு குழந்தைக்கு முதல் ஆசிரியை அதனுடைய பெற்றோர்கள் தான் அதனுடைய தாய் தான் சொல்கிறான் பாருங்கள் ஒருத்தன் உலகத்தின் எல்லா செல்வங்களையும் ஒரு தட்லையும் தாயின் பேரன்பையும் ஒரு தட்லையும் வச்சா தாய் இருக்கிற தாயின் பேரன்பு இருக்கிற தட்டு தான் நீங்க எவ்வளவு உயரத்துக்கு வேணாலும் போங்க எவ்வளவு உயரத்திற்கு வேணாலும் போங்க உங்களை பார்த்து பொறாமைப்படாத ஒரே உயிர் உலகத்திலே உண்டென்றால் அது உங்களை பெற்ற தாய் தாங்கிறான் உங்க மனைவியோட இப்ப இப்போ நாலு பேர் வந்து நம்மள படம் எடுக்கும் போது கொஞ்சம் அதிகமாக தெரியுதே அப்படி இருக்கும் அப்படி இருக்கும் அது பிரச்சனை ஆனா தாய் என்ன நவிகள் சொல்லுவாங்க சொர்க்கத்தை இங்கேடா தேடிட்டு இருக்க அது ஒரு தாயின் காலடியில் இருக்கட்டாங்கிற அபுராம்லிங்கன்னு சொல்றான் நான் இதுவரை பெற்ற எல்லா புகழுக்கும் இனிமேல் பெறப்போகிற புகழுக்கும் என்னை பெற்ற தாய்தான் காரணம்ங்கிறான் அது ஒன்னும் இல்ல தாயின் வால்மீகி நீ வந்து ஆண்களின் எல்லா வெற்றிக்கும் காரணம் வந்து பெண்கள் தான் பெண்கள் அந்த தாய்மையை போற்றாம ஒன்னும் இல்லை அதுதான் அதான் நீங்க அததான் அந்த படம் வலியுறுத்துது சுருக்கமா அதை வலியுறுத்துது அந்த தாய்மையை தாங்கி நிற்கிற தகுதி அந்த கதாபாத்திரத்தை ஏற்றிருக்கிற நம்ம தேவையானவர்களுக்கு இருக்கு ஐயா பாக்கியராஜ் அவர்கள் சொன்னது மாதிரி நில இந்த படத்தின் நில அவங்க தான் அது அவங்க அவங்க போதும் தொடக்க காட்சிக்கு திரையரங்குக்கு மக்களை அழைச்சிட்டு வர அவங்க ஒரு படம் போதும் அதுக்கப்புறம் உள்ளே வந்தால் பார்த்த எல்லாரும் நிறைவாக சொல்கிறாங்க எனக்கு பார்க்க பார்க்குற வாய்ப்பை நான் பெறலை ஆனால் விரை விரைவில் நான் பார்த்துட்டு அதுக்கான வாழ்த்தை நான் எழுதுகிறேன் படத்தில் பங்கேற்ற அனைத்து கலைஞர்களுக்கும் பின்னிருந்து உழைத்த அனைத்து தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் இவ்வளவு நேரம் இந்த நிகழ்வை பதிவு செய்து கொண்டிருக்கிற அச்சு காட்சி ஊடக என் உறவுகள் இங்கே அரங்கை நிறைத்து அமைந்திருக்கிற என் அன்பு சொந்தங்கள் விழாவிலே பங்கேற்று வாழ்த்தி அமர்ந்திருக்கிற பெருமக்கள் எல்லோருக்கும் என்னுடைய அன்பும் நன்றியும் வணக்கம் ஆ